Good morning. என் பேர் முருகேஷ் ராமையா. நான் பாரதிதாசன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல ஒரு அலுமினி. 1985-87 பேட்சில், 87இல் பாஸ் பண்ணேன். நான் ஏன் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்கேன்னா, ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். பாரதிதாசன் யூனிவர்சிட்டி பிஹெச்இஎல் சேர்ந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. அது பேர் தான் Bharathidasan Institute of Management. This is supposed to be a school of excellence of the Bharathidasan University and BHEL, which means இது ரெண்டும் government bodies. These two are government bodies. Suddenly in 2003, the board of this institute is governed by a board of governors, a society, Bharathidasan Institute of Management Education Society. இந்த சொசைட்டில யாரெல்லாம் இருக்காங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். கவர்னர் இருக்காரு, பிவி விசி இருக்காரு, பிவிசி இருக்காரு. You also have education secretary. You also have two people from BHEL as members. Suddenly இவங்க யாரும் இல்லாம அந்த கவர்னிங் பாடியில 2003ல they decide நாங்க இண்டிபெண்ட் ஆகும், தனியார் ஆயிரும். கவர்மெண்டால ஆரம்பிச்சு சுயமா on their own they decide that we are not under the control of any university, we are not under the control of any government, we are an autonomous. எப்படி சார் கவர்மெண்ட் செலவில் ஆரம்பிக்கிற இன்ஸ்டிடியூட் தனியாவே ஆக்கிக்கிறாங்க? கவர்மெண்ட் அசம்பிளியில பில் பாஸ் ஆகல, கவர்மெண்ட் பர்மிஷன் இது வரைக்கும் வரல, ஆட்டோமேட்டிக்கா மாத்திக்கிறாங்க. After that what happens, 2004ல அவங்களே ஒரு ஏஜிஎம் போட்டுட்டு நாங்க தனியார் ஆயிட்டோம். இந்த தனியாரோட, let me go back in history why BIM was started. BIM was started primarily middle class and average middle class ஃபேமிலிக்கு world class management institution, management education கொடுக்கணும். நாங்களாம் we all, my parents are very average middle class people. அவங்களாம் ஐஐஎம்ல அனுப்பி படிக்க வைக்க, அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுக்கு they don't have the resources. So BIM started by Professor Arya, Professor Mani Sundar and BHEL in 1983 84. அதோட எல்லா இதையும் 2004ஓட முடிஞ்சிச்சு. இந்த 2004ஓட முடிஞ்ச தனியார் ஆக்கிட்டாங்க. பட் ஏஐசிடிஇ கொடுக்குற ரிப்போர்ட், யூஜிசி கொடுக்குற ரிப்போர்ட், இதுல எல்லாத்துலயும் நீங்க என்ன சொல்றாங்க? நாங்க இப்பவும் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட school of excellence. But in reality அவங்க என்ன பண்றாங்கன்னா, கம்ப்ளீட்டா they have stopped adherence to all rules and norms of the university, be it teaching staff, be it non-teaching staff, டோட்டலா மாத்திக்கிட்டாங்க அவங்க. அதோட ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் தான் இந்த சார். அதனால தான் இங்க இருக்கோம். இவர் தான் first Dalit professor to join the university, to join the Bharathidasan Institute of Management.
இவர் எங்க படிச்சார்? இவர் படிச்சது அதே இன்ஸ்டிடியூட் தான் படிச்சார். அதே இன்ஸ்டிடியூட்ல படிச்சு இண்டஸ்ட்ரியில வேலை பண்ணிட்டு அங்க போயிருக்காரு. ஓப்பன் ஜெனரல் கோட்டால he had applied and got a job. After that, what happens? After our join பண்ணதுக்கு அப்புறம் டைரக்டர் கால், இப்ப இருக்க டைரக்டர் அசித் பர்மான் இருக்கவர், he realized this person is from the weaker sections of society and then he starts discrimination. இதெல்லாம் யூனிவர்சிட்டியோட டிஸ்கிரிமினேஷன் பண்ணிட்டு அவரை டெர்மினேட் பண்ணிடுறாங்க. 2 வருஷம் வேலை பண்ணிட்டு டெர்மினேட் பண்ணிடுறாங்க. ஏன்டா டெர்மினேட் பண்ணேன்னு கேட்டா, உங்க பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை. எப்படிப்பா நீங்க பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை? அதெல்லாம் எந்த டாக்குமெண்ட் இல்லை. நான் அதை பத்தி நிறைய பேச விரும்பல. ஏன்னா this case we had filed a case in the Madurai High Court. Madurai High Court has stayed the order. அந்த ஸ்டேக்கு ஆப்போசிட்டா பெரிய ஆளுங்களெல்லாம் கூட்டிட்டு மோகன் பராசரனோட, மோகன் பராசரன், சதீஷ் பராசரன், அந்த பழைய அட்டார்னி ஜெனரல், அந்த ஃபேமிலி வச்சுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி they are now trying to, they got a stay from the division bench. The case is going on. What happened for the non-teaching staff? What happened is terrible. இவங்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட சர்வீஸ் டேர்ம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு each one of these people are working. Suddenly the day they retire, they find that their terms and conditions of employment has been changed. 50,000 ரூபாய் ஒரு மாசம் பென்ஷன் கிடைக்கிற ஆளுங்களுக்கு, 50,000 ரூபாய் பென்ஷன் கிடைக்கிற ஒரு ஆளுக்கு இப்போ ஆவரேஜா 6,000ல இருந்து 8,000 ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க. இதோட காரணம் என்ன? இதோட காரணம் என்னன்னா, நாங்க இப்ப தனியார்னு சொல்லிடுவாங்க. பட் நீங்க ஏஐசிடிக்கு போங்க, ஏஐசிடியோட வெப்சைட்ல போய் பாருங்க, அங்க சொல்லல. இது என்ன நடந்திருக்குன்னா, நம்மள நிறைய இடத்துல கேட்டிருக்கோம், லேண்ட் ஆக்கிரமிக்கிறது, லேண்ட் என்க்ரோச்மெண்ட். அதே மாதிரி இது இன்ஸ்டிடியூஷன் கிராபிங். ஒரு பப்ளிக் செக்டர் இன்ஸ்டிடியூட்டை, கவர்மெண்டோட ஒரு இன்ஸ்டிடியூட்டை கொஞ்சம் பேர் சேர்ந்து எடுத்துக்கிறாங்க. இது யாரெல்லாம் அந்த கொஞ்சம் பேர்? சென்னையில இருக்க ரியல் எஸ்டேட்காரங்க. அவங்க பத்தி நான் தப்பா சொல்ல போறது இல்லை. இவங்களுக்கு என்ன காரியம் வந்து இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ல ரியல் எஸ்டேட் புரோக்கருக்கு என்ன காரியம்? அவர் தான் சேர்மேனா, ரவி அப்பாசாமின்னு ஒருத்தர். அவர் சென்னையில ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு. அவரா எம்பிஏ கிடையாது, எதுவும் கிடையாது. இன்ஸ்டிடியூட்ல படிச்ச எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் நீங்க வச்சிருக்கீங்களா? வைக்கல. இப்ப இது என்ன நடந்திருக்குன்னா, நான் ஏன் அலுமினியா இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி உங்க முன்னாடி வந்து நான் சொல்றேன்னா, நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து ஒரு எம்பிஏ டிகிரி எடுக்கிற எங்க அப்பாவோட ட்ரீமை இந்த இன்ஸ்டிடியூட்னால முடிஞ்சுது. இன்னைக்கு அந்த இன்ஸ்டிடியூட்ல ஆவரேஜ் ஃபீஸ் 20 லேக்ஸ். யாருக்காவது 20 லட்சம் ரூபாய் கொடுத்து ஆவரேஜ் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு முடியுமா இன்னைக்கு இருக்க விலைவாசியில? அது மாதிரி சம்பளம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் கொடுக்கறது இல்ல. அத இதோட எல்லாம் நீங்க என்ன கேட்பீங்க, யூனிவர்சிட்டி என்னையா பண்ணிட்டு இருக்கு? Correct, very very valid question. யூனிவர்சிட்டிக்கு நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம். யூனிவர்சிட்டி என்ன பண்ணிருக்காங்க?
அவங்க 2003ல அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி வெளில போயிட்டாங்க. எப்படிப்பா நீ கவர்மெண்ட் காசுல ஆரம்பிச்ச ஒரு யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் காசுல ஆரம்பிச்ச ஒரு இன்ஸ்டிடியூஷனை எவனோ வந்து எடுத்துட்டு போறா, நீ சும்மா இருக்க. வைஸ் சான்சலர், நான் உங்களுக்கு கொடுத்த presentation, Vice Chancellor has written, Vice Chancellor எழுதியிருக்காரு எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு டெல்லியில. அவங்க போயிட்டாங்க, எங்களால ஒன்றும் பண்ண முடியல. கவர்மெண்ட் சுத்தி எவனோ அடிச்சுட்டு போயிட்டா, அடிச்சுட்டு போயிட்டு நீங்க ஒன்றும் பண்ணாம இருக்கீங்க. இது எந்த ஊர்ல இருக்க நியாயம்? சிண்டிகேட் சொல்லிச்சு திருப்பி பிடிக்கணும்னு, பிடிக்கல. ஏன் பிடிக்கல? இந்த இன்ஸ்டிடியூட்ல கொஞ்ச காலம் பழைய ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்க்காக ஒரு ஓல்டேஜ் ஹோம் மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. ஐஏஎஸ் ரிட்டையர் ஆகுங்க, பிம்ல வேலைக்கு வாங்க, 3 லட்சம் ரூபாய் சம்பளம், செப்பரேட் கார், டிஸ்கோ லைட் வச்ச காரு, எல்லா சுக சௌகரியங்களோட கொடுத்துட்றாங்க. இப்போ the critical issue before us is how can a publicly run institute suddenly call itself private? எப்படி ஒரு கவர்மெண்ட் செலவுல ஆரம்பிச்ச ஒரு இன்ஸ்டிடியூட்டை தனியார் இன்ஸ்டிடியூஷன் நீங்க சொல்றீங்க? எப்படி நீங்க யூனிவர்சிட்டி என்ன பண்றது? யூனிவர்சிட்டி என்ன பண்ணுவாங்க? யூனிவர்சிட்டி தானே டிகிரி கொடுக்குது. யூனிவர்சிட்டி ஒன்றும் பண்ணல. யூனிவர்சிட்டி என்ன சொல்றது? கோர்ட் கேஸ் வச்சு நான் டிகிரி கொடுத்துட்டு இருக்கேன். கோர்ட் கேஸ் 2018க்கும் 20 பேட்ச்க்கு மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்கு. 2003ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் என்ன மாதிரி ஆளுங்க 2003ல சத்தம் போட்டுட்டு இருப்போம், இன்ஸ்டிடியூட் கெட்டு போகுது, கெட்டு போகுது, கெட்டு போகுது. எல்லா டைம்ல சொன்னாங்க, பிரஸ் முன்னாடி போகாதீங்க, பிரஸ் முன்னாடி போச்சுன்னா இன்ஸ்டிடியூட் பேர் கெட்டு போயிடுது. இப்ப இருக்க நிலைமை என்ன இருக்கு? இன்ஸ்டிடியூட் பேர் கெட்டு போயிருக்கு. முன்னாடி நான் படிச்ச பேட்ச்ல 1985 பேட்ச்ல ஜாயின் பண்ணும்போது 10,000க்கு மேல ஆளுங்க 50 சீட்டுக்கு எழுதுறாங்க. இன்னைக்கு 1000 2000 பேர் தான் 120 சீட்டுக்கு எழுதுறாங்க. இன்ஸ்டிடியூட் குவாலிட்டி எப்படி போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பயமே இத எப்படி ஒரு இன்ஸ்டிடியூட்டை, ப்ரொஃபசர் ஆர்யா ஆரம்பிச்ச இன்ஸ்டிடியூட்டை எப்படி நீங்க கிராப் பண்றீங்க? இதை நிறுத்தணும். நாங்க இப்ப என்ன கேட்கிறோம்? Mainly only three things we are asking. How எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆரம்பிச்ச யூனிவர்சிட்டி பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆகுறீங்க? எப்படி ஒரு யூனிவர்சிட்டி சொல்லி ஜாயின் பண்ணி இருக்கவங்களை எப்படி நான் யூனிவர்சிட்டி ரூல்ல சார் மாதிரி ஆளுங்களை நீங்க டெர்மினேட் பண்றீங்க? எப்படி நீங்க பென்ஷன் ரூலை மாத்துறீங்க? I am open to questions. Yeah. Before one point miss ஆயிடுச்சு. There are two points to be a very important thing. Justice Victoria Gowri சாருக்கு கொடுத்த பெட்டிஷன்ல ஸ்டேயிங் தி டெர்மினேஷன்ல கிளியரா சொல்லியிருக்காங்க, Bharathidasan Institute of Management is a unit of Bharathidasan University. அதாவது பாரதிதாசன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் யூனிவர்சிட்டியோட பாகம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. What is the VC doing about it? VC என்ன பண்றாரு? VC அதை பத்தி ஒன்றும் பண்ணல. அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு? போன வாட்டி நடந்த அலுமினி ஃபங்க்ஷன்ல அவர் போய் அலுமினி கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன்ல கான்வெகேஷன்ல போயிருக்காரு. சொந்த யூனிவர்சிட்டில இருந்து சொந்த இடத்தை பறிச்சுட்டு போயிருக்காங்க. அங்க போய் நல்லா ஜாலியா பல்ல காமிச்சிட்டு வந்திருக்காரு. அதுக்கு மேல அவர் ஒண்ணுமே பண்ணல. How can this institute grabbing happen? That is இன்ஸ்டிடியூஷனை புடுங்கிட்டு போறாங்க கண்ணு முன்னாடியே. நாங்க போய் மேல மேலிடத்துக்கு எழுதியிருக்கோம், சீஃப் மினிஸ்டருக்கு எழுதியாச்சு, எல்லாருக்கும் எல்லாருக்குமே போறது கொடுக்குற இதே ஐஏஎஸ் காரன் தானே எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்குறீங்க. இதே ஐஏஎஸ் காரன் எந்த வேலையும் ஒன்றும் பண்றது கிடையாது. இதோட நெட் எஃபெக்ட் என்ன? மிடில் கிளாஸ் இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ்க்கு மேனேஜ்மெண்ட் எஜுகேஷன் அன்அஃபோர்டபுள் ஆயிடுச்சு. பிம்ல பிம் எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இண்டஸ்ட்ரியும் எஜுகேஷனும் ஒன்னா நடக்கும். இன்னைக்கு இந்த பிஹெச்டில கல்வி விட்டாங்க. BHEL is no longer associated with BIM. இந்தியால ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூட் பிஹெச்இஎல்லும் trichy யூனிவர்சிட்டி சேர்ந்து ஆரம்பிச்ச இன்ஸ்டிடியூட்ல இன்னைக்கு பிஹெச்இஎல் கிடையாது. நாங்களாம் படிக்கும்போது அதான் that was the unique selling point. Last, இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் எவ்வளோ ஆல் பெர்வேடிங்னா, சார் எஸ்சி எஸ்டி ஆக்ட் மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஹராஸ்மெண்ட் கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? 2 மாசத்துக்கு மேல ஆச்சு. டில் now எந்த ஆக்ஷனும் எடுக்கல, யாரும் கூப்பிடல. ஏன்? சென்னை கோட்டையில இருந்து கால் வந்திருக்கு. இதே ஐஎஸ் நீங்க எப்படி நீங்க. அதுக்கப்புறம் lastly, before I conclude and take questions, my humble request, நாங்களும் கேட்டோம், ஏன் சார் நீங்க டைரக்டர், ஏன் சார் நீங்க இவங்களெல்லாம் வெளியில அனுப்புறீங்க? அவங்களுக்கு தைரியம் இருந்தா கோர்ட்ல போய் கேஸ் நடத்தணும். அவங்களுக்கு தைரியம் இருந்தா கோர்ட்ல போய் கேஸ் நடத்தணும். நான் சத்திரியன், நான் சத்திரியன், நீ சத்திரியன்னு என்ன ஆயிக்க, எனக்கு என்ன? இப்படி ஓப்பனா நான் அப்பர் காஸ்ட், நீ That's not, அது ஃபேரே இல்ல, ஃபேரே இல்ல நடக்கிறது. இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு சார்? ப்ரொஃபசர் ராம்நாத் என்ன சொல்லியிருக்காரு? நீங்க ஏன் இந்த இன்ஸ்டியூட்ல இருக்கீங்க? ஐஐடி என்ஐடில போங்க, உங்களுக்கு நிறைய சலுகை இருக்கு, உங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் வச்சிருக்காங்க. அதோட மீனிங் என்ன சார்? இவ்வளோ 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 அளவுக்கு இவ்வளோ அளவுக்கு நடக்கும்போது ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட nobody is even responding. எங்களுக்கு வேற வழி இல்லை, either to go to courts. கோர்ட்ஸ்னா அவங்க பராசரன் ஃபேமிலி, அது மாதிரி பெரிய பெரிய இடத்துல வச்சு பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா நாங்க செலவு பண்றது யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூட்டோட காசு, நீ செலவு பண்றது குடும்பத்தோட மாச சேவிங்ஸ், நீ தான் ரூட் அதுக்கு போற, நான் இல்லை, எனக்கு வர சம்பளம் வந்துடும். இப்ப என்னன்னா நீ கேஸ் எவ்வளவு வேணா எடுங்க, அட்ஜஸ்ட் பண்றீங்க, கோர்ட் அதுபடி நடக்கும். பட் எப்படி ஒரு இன்ஸ்டிடியூட்டை, கவர்மெண்ட் ஆரம்பிச்ச இன்ஸ்டிடியூட்டை எந்த விதமான, இப்ப என்ன சொல்றாங்க, பிரைவேட் யூனிவர்சிட்டி, நாங்க பிரைவேட் யூனிவர்சிட்டி, பிரைவேட் யூனிவர்சிட்டினா நீங்க பில் பாஸ் பண்ணல, அசம்பிளில பில் பாஸ் பண்ணணும். The question right now before us is, எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆரம்பிச்ச யூனிவர்சிட்டியை விடலாம், எப்படி விக்டிமைஸ் பண்ணலாம் எம்ப்ளாயிஸ், எப்படி ஸ்டூடெண்ட் குவாலிட்டி இவ்வளவு குறைஞ்சிருக்கும்? I'm open to questions.
2003ல இருந்து அட்ஜர்ன்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னு சொல்றீங்க. இப்போ இவ்வளோ கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு. என்ன இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன பிரச்சனை sir?
Okay, I will explain you. 2003ல இருந்து இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அலுமினியை நாங்கள் சண்டை போட்டுருந்தோம்.
யூனிவர்சிட்டிக்கு மேல போயிருக்கு. யூனிவர்சிட்டியில நிறைய விசிஸ் வந்துட்டு வந்துட்டு போறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, கரெக்டா இதுல பாலபாஸ்கர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார், கருத்தையா பாண்டியன் சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார். இவங்க எல்லாரும் யூனிவர்சிட்டியை கரெக்ட் பண்றது. Sorry for using a colloquial, but கரெக்டா சொன்னா யூனிவர்சிட்டியை கரெக்ட் பண்றது. University will not take action. நாங்க ஒரு வாட்டி சிண்டிகேட் மெம்பர்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு சிண்டிகேட் மெம்பர்ஸ் சொன்னோம், சார் உங்களோட ப்ராப்பர்ட்டி எவனோ வச்சுட்டு இருக்கா, எவனோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கா, என்ன சார் பண்றீங்கன்னு கேட்டா, என்ன சார் பண்றீங்கன்னு கேட்டா எல்லாமே நாங்க பண்ண முடியும். இப்ப இருக்க விசிட்டு நாங்க போய் பேசணும். இப்ப இருக்க விசிட்டு விசி என்ன சொல்றாரு, நான் ஒண்ணு பண்ணேன். என்ன பிரச்சனைன்னா, நான் இன்னும் ஏஐசிடி நான் போய் கிளைம் பண்றேன், நான் யூனிவர்சிட்டியோட பாகம். வெளியில வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கிளைம் பண்றீங்க, நாங்க யூனிவர்சிட்டியோட பாகம் இல்லை. ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் கேட்டா நான் வாங்கியிருக்கேன் ஆர்டிஐ. இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அதனால கொடுக்க மாட்டோம். எப்படி நீங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்? ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரி அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல கிளியரா சொல்லியிருக்காங்க, Bharathidasan Institute of Management is a unit of Bharathidasan University. இது என்ன சார், இதுல என்ன இருக்குன்னா, எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, பிலாசபி 2 வருஷம் எம்பிஏ படிக்கிறது வேலை கிடைச்சிச்சா நாங்க போயிடுவோம். நாங்க எங்கேருந்து படிச்சோம்னு இருக்கிறது எல்லாரும் மறந்துடுறாங்க. என்ன மாதிரி சார் ஆளுங்க வயசாயிட்டு கூட நம்ம படிச்ச இன்ஸ்டியூட், நம்மள நீங்க மனுஷன் ஆக்குறது இந்த இன்ஸ்டியூட், நம்ம அதை விட்டு கொடுக்க கூடாது. அதனால நான் பெங்களூர்ல இருந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க உட்காந்து சார். அது ஆன்சர் கொஸ்டின்.
எவ்வளோ பேர் சார் பணிநீக்கம் செய்யணும் இந்த காலகட்டத்தில்? எல்லாமே வந்து 58 வயசுக்கு மேலே தான் ரிட்டைர்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்களா, இல்லை இடையில டெர்மினேட் பண்றாங்க?
இடையில டெர்மினேட் பண்ணது நிறைய ஆஃபீஸ் ஸ்டாஃப் நிறைய பேர் கிடையாது. சார் மெயின் பிரச்சனை என்னன்னா சார், சார் அப்ளை பண்ணது சார் இன்ஸ்டியூட் என் ஜூனியர், நான் செகண்ட் பேட்ச் சார், நீங்க பேட்ச் சார் 15 பேட்ச், நான் செகண்ட் பேட்ச். இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சது பெட்டி நாங்க ஆரம்பிக்கிற டைம்ல எதுவுமே கிடையாது. உங்க பிஹெச்ல அந்த ஆடிட்டோரியம்ல ஆரம்பிச்ச இன்ஸ்டியூட் 15 பேட்ச் ஸ்டூடெண்ட். இவரு என்ன அவ்வளவு மோசமா இருப்பாரு? நான் முதல் இன்ஸ்டியூட் தானே படிச்சிருக்கீங்க, நீங்க தானே மார்க் போட்டிருக்கீங்க, அவர் எப்படி சடன்லி நான் 10 வருஷம் இன்ஸ்டியூட் வேலை பண்ணதுக்கு அப்புறம் இவர் என்ன, இவர் பண்ண தப்பு என்ன? இவர் ஓப்பன் போர்ட்டல் அப்ளை பண்ணியிருக்காரு, ஓப்பன் போர்ட்டல் அப்ளை பண்ணி சேர்ந்திருக்காரு. வந்ததுல இருந்து நான் செத்திரன் நாய்க்கு, நீ பிராமண நாய்க்கு, நீ என்ன ஆகி சுத்தர் நாய்க்கு, எனக்கு என்ன பிரச்சனை சார்? ஜாதி வந்து பேசுற இடம் ஒரு மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட். அது நம்ம ரொம்ப படிச்சிருக்கோம், எம்பிஏனா பெரிய படிப்பு. அது மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு ஃபர்ஸ்ட் டேல எனக்கு தெரியும், 2 வருஷமா 3 வருஷமா எனக்கு தெரியும் இவரை டார்கெட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கேஸ் நடத்த என்ன சொல்றாங்க, நீ நடத்த உன் குடும்பம் கெட்டு போகுது, உன் சேவிங்ஸ் தானே போகுது. That is the word sir, it hurts for me. Today I'm a lawyer, I run a law firm in Bangalore. நான் ஏன் இவ்வளவு வந்திருக்கேன்னா, நான் படிச்ச இன்ஸ்டிடியூட் இப்படி ஓப்பனா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, ஓப்பனா. நான் So the question is, why all these years you have kept quiet? Institute பேரை கெடுக்க வேண்டாம். எல்லா வாட்டியும் முன்னாடி வரணும்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க? டேய், தமிழ்ல சொன்னா, தமிழ் சொன்னா, டேய், எதுக்குடா இன்ஸ்டிடியூட் பேரை போய் கெடுக்கிற? பேப்பர்ல போச்சுன்னா கெட்டு போயிருவேன், பிளேஸ்மெண்ட் என்ன ஆகும்? சரி, சும்மா சும்மா இருந்து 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 இவ்வளவு வருஷம் போயிடுச்சு. Plus I was outside the country also. நான் இங்க வந்து பார்க்கும்போது இந்த நிலைமையில இருந்துச்சு. It's not fair.
Next move என்ன சார்?
என்னோட next move, I planning to file a public interest litigation in the Madurai bench of the High Court, asking for this institute to remain part of Bharathidasan University. நான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ண போறேன். ஏன்னா இன்ஸ்டிடியூட்டும் பிஹெச்இஎல்லும் சேர்ந்து ஆரம்பிச்ச இந்த இன்ஸ்டிடியூட் யூனிவர்சிட்டியோட கூட தான் இருக்கணும், வெளியில போக கூடாது. கொஞ்சம் ஆளுங்க, சென்னையில இருக்க ரியல் எஸ்டேட் புரோக்கருங்க சேர்ந்து இதை எடுத்துட்டு போயிட்டு, இன்ஸ்டிடியூட்டுக்கு நிறைய கார்பஸ் இருக்கு, கோடி கோடியா கார்பஸ் இருக்கு. அந்த கார்பஸை கண்ணு வச்சுட்டு தான் இந்த எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. My as an alumni, இந்த இன்ஸ்டிடியூட்ல படிச்சு பெருசான இந்த லெவல்ல நான் இது வந்திருக்கேன்னா அந்த இன்ஸ்டிடியூட் தான் காரணம். அதுக்கப்புறம் லா படிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் என்ன வேணா படிச்சிருப்பேன். நான் வக்கீலா நான் ஃபைல் பண்ண போறேன் பிஐஎல். என்னன்னா நான் செகண்ட் பேட்ச், நான் படிச்ச இன்ஸ்டிடியூட்டை நீங்க கெடுத்து குடிச்சு ஆக்க கூடாது, ஆக்க விட மாட்டேன். Okay, there are a couple of general points which we have. கொஞ்சம் ஜெனரல் பாயிண்ட்ஸ் என்ன இருக்குன்னா சார், இது இந்தியால நம்ம we are in a state where we have a Dravidian model of governance. சமூக நீதி இருக்கணும். போர்டுல ஒரு எஸ்சி எஸ்டி மெம்பரோ வீக்கர் செக்ஷன்ல இருந்து ஆள் கிடையாது, ஒரு அலுமினி கிடையாது. ஏன்னு கேட்டா அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் போர்டுல உட்கார ரைட் கிடையாது. இவ்வளவு வருஷமா சார் 19 பேர் இருக்காங்க சார் போர்டுல, எட்டு பேர், அதுல ரெண்டு பேர் பிஹெச்இஎல், மீதி இருக்கவங்க எல்லாம் அவங்க அவங்க ஆளுங்க. The question is why, ஏன் ஒரு நல்ல இன்ஸ்டிடியூட்டை நீங்க சுயமா எடுத்துக்கிட்டீங்க? கவர்மெண்ட் ஆரம்பிச்ச ஒரு இன்ஸ்டிடியூட்டை என்ன ரைட்ல, எந்த அடிப்படையில, எப்படி நீங்க தனியார் இன்ஸ்டிடியூட் ஆக்குனீங்க? ஏன் ஸ்டாஃப் நீங்க இப்படி விக்டிமைஸ் பண்றீங்க? ஏன் ஃபேக்கல்டி இப்படி விக்டிமைஸ் பண்றீங்க? நாங்க எல்லாம் நாங்க கவர்மெண்ட்டுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, பட் இருந்தாலும் நாங்க ரிசர்வேஷன் நார்ம்ஸ் ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுல சொல்லியிருக்காரு, அந்த உங்களுக்கு கொடுத்ததுல கிளியரா சொல்லியிருக்காரு, ரிசர்வேஷன் நார்ம் ஃபாலோ பண்றோம். பட் ஆர்டிஐ நாங்க நார்ம் ஃபாலோ பண்ணுவோம்.
முக்கியமான கேள்வி.
Go ahead, sir.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனை இவ்வளோ பெரிய இதா இப்பதான் தெரிய வருது. இது bharathidasan university அவங்க கவனத்துக்கே தெரியாம போனது எப்படிங்கிறது முதல் கேள்வி. சரி, அவங்க விட்டாங்க. உயர்கல்வித்துறை அப்படிங்கிறது இருக்கு, அரசுக்கு இருக்கு. இவங்களுக்கு தெரியாமலேயே எப்படி வந்து இவ்வளவு தூரம் நடந்துக்க முடியும்?
Can I answer the question very bluntly?
அவங்க அதோட தொடர்பா இல்ல அவங்களுக்கு தெரியாமலே நடக்க எப்படி வாய்ப்பு?
Okay. It is everybody, எல்லாரும் இதோட சேர்ந்து விளையாடுறாங்க சார்.
நான் எப்படி சொல்ல, இந்த இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்கும் போது ப்ரொஃபசர் ஆரியன் தான் ஃபவுண்டர் டைரக்டர். அவருக்கு பிஹெச்டி இல்ல, அவர் ஐஐஎம்ல இருந்து படிச்சவர், இந்த ராஜஸ்தான்ல இருந்து வந்தவர். அவர் தான் இதை நடத்தினார். அவருக்கு பிஹெச்டி இல்லைன்னு துரத்தி விட்டுட்டு சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ்ல இருந்து டாக்டர் ஜெயசங்கர் ஒருத்தர் ஸ்டாட்டிஸ்டிஷியன், அவருக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு சம்பந்தம், அன்னைக்கு சம்பந்தம். அவர் பிடிச்சி டைரக்டர் ஆக்கினார். அவரு காஞ்சி யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலரா போனாரு. சாமி ஒரு ஸ்கேண்டல்ல மாட்டினப்ப காஞ்சி யூனிவர்சிட்டியில எஸ்கேப் அவர். அதுக்கப்புறம் சங்கர் ஒருத்தர் வந்தாரு, அவரை டைரக்டர் ஆக்க முடியல. அதுக்கப்புறம் ஐஏஎஸ் காரங்க வர ஆரம்பிச்சாங்க. ஏன் ஐஏஎஸ் காரங்க கரெக்டா பிடிச்சாங்கன்னா, ரிட்டையர்ட் ஐஏஎஸ் காரனுக்கு பழைய கேங் எல்லாம் சொந்தம். இப்ப எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சு தெரிஞ்சு ஓப்பனா பண்ணிட்டு இருக்கு. நிறைய இடத்துல கால்ஃப் கிளப்புக்கு ஏன் இவ்வளவு லேண்ட் இருக்கு, கவர்மெண்ட் எடுக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஏன் ஹியூமன் கவர்மெண்ட் இருக்கவங்களே கவர்மெண்ட் இருக்கவங்க தானே. இது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு, யூனிவர்சிட்டிக்கு தெரிஞ்சிருக்கு, ஹையர் எஜுகேஷன் தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. சார் எப்படி சார் 2003ல நீங்க இது கொடுத்துருக்கீங்க, அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. கவர்னர் என்ன லெட்டர் எழுதியிருக்காருல்ல, I will be the patron in chief, நான் இதோட மெயின் அதிகாரியா இருக்கிறேன், பட் அமெண்ட்மெண்ட் நான் அப்ரூவ் பண்ணேன் இன்னி நாள் வர சொல்றேன். அமெண்ட்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருந்தா மதுரை ஹைகோர்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே, மதுரை ஹைகோர்ட் ப்ரொடியூஸ் பண்ணுது. இப்ப நீங்க சார் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா எவ்ரிபடி is involve, எல்லாரும் இதுல சேர்ந்து வளர்றாங்க. என்ன சார் ஒரு சின்ன இன்ஸ்டியூட் 120 பேர் இருக்க ஒரு இன்ஸ்டியூட் திருச்சியில இருக்க போச்சுன்னா என்ன, அவங்களுக்கு 120 பேர் இருக்கிற இன்ஸ்டியூட், எனக்கு அப்படி இல்லை. இங்க படிக்க middle average middle very good institute. இந்த இன்ஸ்டியூட்டை ஒழிக்கிறது இது இடையில என்ன சொன்னாங்க, சாஸ்திரா கூட வேணா சேர்த்துப்போம். So I answer the question.
நீங்க சொன்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டுமான நிறுவனத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இதுல இன்வால்வ்டா, இல்ல அந்த டைரக்டர் ஆஃப் போர்ட்ஸ்ல வந்து வேற யாரெல்லாம் இருக்காங்க?
Board of directors இருக்க எல்லாரும் எவ்ரிபடி is involved. எல்லா entire board knows what is happening. எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்தது. எனக்கு தெரிஞ்சு அலுமினியர் கூட நிறைய பேர் நான் அந்த நக்கீரன் ஒரு பேட்டி நான் கொடுத்திருந்தேன். அது கொடுத்தப்ப உனக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்டேன். எல்லாரும் என் வீட்டுல பிரச்சனை இல்லை, என் வீட்டுல பிரச்சனை ஏன் சும்மா ஏன் தேவையில்லாத தலையிடல.
இல்ல, நான் சொல்ல கேட்கறது அந்த குறிப்பிட்ட தனியார் கட்டுமான நிறுவனம் அதனுடைய தலையீடு மட்டும்தான் இருக்குதா, இல்ல வேற யாரெல்லாம் இதுல பின்னணியில இருக்கிறாங்க? அதை அபகரிக்கிறாங்கன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு இங்க என்ன வேலை?
அமெரிக்காங்க பிரைவேட் சொசைட்டி, இப்ப பிரைவேட் சொசைட்டி ஆயிடுச்சு. BIM education society ஒரு இண்டிபெண்டன்ட் சொசைட்டி. அதுல யாரெல்லாம் இருக்காங்கன்னா இப்ப இருக்க டைரக்டர் ரவி அப்பா சாமி, காமக்கோடி ஒரு 7 பேர் இருக்காங்க. அவங்க 7 பேர் மட்டும்தான் இருக்காங்க, வேற யாரும் கிடையாது. கவர்னரோட ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, கவர்மெண்டோட ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, யாரும் கிடையாது. யூனிவர்சிட்டியில கேட்டா bharathidasanuniversity தான் ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டுல ரொம்ப லேட்டா டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் ஆரம்பிச்சது. ஏன் ஆரம்பிச்சதுன்னா இவ்வளவு நாள் ஆகுங்கன்னா BIM இருக்கு. இப்ப BIM போயிடுச்சு, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. டைரக்டர் இங்க எழுதியிருக்காரு, It is pertinent to note that after the amendment of the bylaws in 2003, university has virtually no role to play. ஒரு விசி எழுதுறதா அது SC ST commission.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொன்னா, yes, there is a gang which wants to take over BIM and make it a private university. There is a gang, and this gang includes people who are currently directors, who are a member of the board of governors. They also include people who are outside. They also include other people. And they are aided. I'm making this allegation fully with the fullest knowledge. Because they are aided by people in the university. They are aided by the IAS officers. Minister எடுத்து போய் கொடுக்குறோம். தா பாண்டியன் வச்சு ஒரு வாட்டி நாங்க ஒரு மெமரண்டம் கொடுத்தோம் மினிஸ்டர்கிட்ட, பழைய ஆட்சி இருக்கும்போது. அவர் கொடுக்கறது யாரு? ஐஏஎஸ் காரன் தானே கொடுக்குறாரு. திருடன்டே கொண்டு போய் சாவியை கொடுத்து நீங்க கண்டுபிடிச்சு பார்த்து சொன்னா நடக்குமா சார்? அதான் இங்க நடந்தது. So the answering your question, everybody is involved in it. இது அடிபடுறது ஸ்டூடெண்ட்ஸும் ஆவரேஜ் மிடில் கிளாஸும் ஸ்டாஃப். அவங்க ரெண்டு பேரும் ஸ்டாஃப். நான்லாம் படிக்கும்போது அவர் லைப்ரரி, பாண்டியன் சார் லைப்ரரி, அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ், இவங்க எல்லாருக்கும் ஐயோ அவங்களே கேட்டுருக்காங்க. அவங்க 50 வருஷம் வேலை பண்ணியிருக்காங்க, 30 வருஷம் இன்ஸ்டியூட்ல வேலை பண்ணியிருக்காங்க. 45,000 பேசி கிடைக்கிற வேண்டியவங்களுக்கு 7,000 8,000 ரூபாய்.
நெக்ஸ்ட் மூவ் வந்து
Personally, I'm filing a PIL and I want this Yeah, government knowledge கொண்டு போறதுக்கு I am planning to meet the education minister and other people with detail.
government knowledge கொண்டு போறதுக்கு. தனிப்பட்ட முறையில் மட்டும் அதை எடுத்து போறது சரியா இருக்குது.
சார், ஆரிய இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சு ஒன்று சொன்னாரு, எது ஆரம்பிச்சாலும் தனியாக ஆரம்பிக்கணும், மீதி இருக்கலாம் அப்புறம் வந்து கூட்டம் சேர்ந்துப்பாங்க. சார், அவர் இறந்துட்டாரு. அவர் கொடுத்த தைரியம் தான் இன்னைக்கு என்ன இவ்வளவு தூரம் கொண்டு வந்து. Thank you so much for your time.